அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் வாட்டிக்கு வரவேற்கின்றேன். ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாங்க, சர்க்கரையின் அளவு உணவுக்கு பின் 400 இருக்கின்றது, இதில் உணவின் மூலமாக மட்டுமே நான் சரி பண்ணி கொள்ளலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த பதிவில் சர்க்கரையின் அளவு எவ்வளோ அளவு இருந்தால் நீங்கள் உணவின் மூலமாக மட்டுமே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணலாம், மருந்துகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றியும், என்ன ரேஞ்சில் மருந்துகளை ஆரம்பித்தே ஆகணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இன்றைக்கி உலகம் முழுவதுமே பரவா நோய்களினால் ஏற்படக்கூடிய மரணத்தில் mortality rate of non communicable டிசீஸில் ரொம்ப லீடிங்கில் இருக்கிறதுனா சர்க்கரை வியாதி தான். காரணம் என்னென்னா, சர்க்கரை வியாதியை இந்த மாதிரியான அடிப்படை விழிப்புணர்வு, அடிப்படை கேள்விகளுக்கான பதில் கிடைக்காததுனால நிறைய பேர் அதை தப்பாக அணுகிறாங்க. அப்படி தப்பாக அணுகிறதுனால நிறைய டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் வருது. அதன் மூலமாக நிறைய பேர் மரணம் அடைகிறதுக்கும் மற்ற உடல் காம்ப்ளிகேஷன் உள்ளாகிறதும் நம்ம பார்க்குறோம். அதுதான் இந்த mortality rate from non communicable disease குறிப்பாக இந்தியாவில் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அதுக்கு டயபெட்டிக் வந்து முக்கிய காரணமாக இருக்குது. எனவே இந்த பதிவில் ஒரு பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும் போது என்ன அளவில் நம்ம கண்டிப்பாக டாக்டரை தேடி ஆகணும், மருந்துகள் எடுக்கணும், எப்போ அந்த மருந்துகளை நம்ம நிறுத்தி கொள்ளவும் முடியும், உணவின் மூலமாக எப்போ நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். சர்க்கரையின் அளவு உணவுக்கு பின் 400 இருக்குது அப்படின்னாலே நம்ம உடம்புல சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய மெக்கானிசம், குளுக்கோஸ் உட்கொள்ளக்கூடிய குளுக்கோஸ் மற்றும் அந்த குளுக்கோஸுக்கு இணையாக சுரக்கக்கூடிய இன்சுலினோட அளவு, இது ரெண்டுக்குமான சமநிலை பெரிய அளவில் மாறுபடுகிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இல்லை சார், நான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 6 இட்லி சாப்பிட்டுட்டு போனேன், அதனால தான் எனக்கு அதிகம் காட்டுது, நான் கம்மியாக சாப்பிட்ருந்தா எனக்கு காட்டாது, அதனால் எனக்கு சக்கரைலாம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க டெஸ்ட்டை பார்த்துட்டு வந்து. அப்புறம் சிலர் டெஸ்ட் பார்த்துட்டு நான் தனக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறத ஒத்துக்கிறது இல்லை, அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் பழமாக சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதனால தான் என் சக்கரை 300க்கு மேலே காட்டுது, இல்லைன்னா எனக்கு காட்டாது, அதனால் நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் ஒரு உண்மை தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் 10 இட்லி சாப்பிட்டாலும் நாள் முழுக்க ஜூஸே குடிச்சிட்டு இருந்தாலும் உங்கள் ரத்த சர்க்கரையின் அளவை 120க்கு கீழே மெயின்டைன் பண்ணுறதுக்கு உடம்புல ஒரு மெக்கானிசம் இருக்குது. அந்த மெக்கானிசம் தான் இன்சுலின் செக்ரேஷன். அதாவது நம்ம உட்கொள்கிற உணவில் இருக்கக்கூடிய குளுக்கோஸை சரியாக அது வந்து கண்டறிஞ்சு அதுக்கு தக்க இன்சுலினை சுரந்து அந்த இன்சுலின் வந்து நம்ம குளுக்கோஸ் வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம செல்களுக்குள்ளே சேர்த்துடணும். இப்படி சேர்க்கறதுல தவறு ஏற்படுது, சுரப்பு கம்மியாக இருக்குது அல்லது சுரப்பு நார்மலாக இருக்குது, நீங்கள் போடுறது ரொம்ப அதிகமாக போடுறீங்க, தொடர்ச்சியாக அதை போட்டுக்கிட்டே வரோம் அப்படின்னாலோ, அல்லது இன்சுலின் செக்ரேஷன் கரெக்டாக இருக்குது, இன்சுலின் குளுக்கோஸை கண்டறியக்கூடிய அந்த சென்சிட்டிவிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னாலோ, ஏதாவது ஒரு காரணங்களால் குளுக்கோஸ் அதை விடுது, அதிகமாக விட்டுருது அப்படின்னாலே நமக்கு குளுக்கோஸ் மெக்கானிசம் ஃபெயிலியர் ஆகுது அல்லது புவராக இருக்குது, சர்க்கரை வியாதி வந்துருச்சு அப்படிங்கிறத முதல்ல ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது நம்பர் 1. ரெண்டாவது, எங்கே நீங்கள் உணவுனாலேயே நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா, நீங்கள் உணவுக்கு பின் வந்து 200க்கு கீழே இருக்குது, உணவுக்கு முன் ஒரு 140 150, சாப்பாட்டுக்கு அப்புறம் வந்து குறைந்தபட்சம் ஒரு 50லேருந்து 100க்குள்ளே தான் ஏறுது, அதுவும் 200க்குள்ளேயே தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் மருந்துகள் எடுக்கிறத தவிர்த்துட்டு நல்ல உணவுகளை பின்பற்றணும். குறிப்பாக குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகளை தேர்வு பண்ணி எடுக்கணும். அப்படி எடுத்துக்கொண்டாலும் ஒரு 30 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு 30 நாளைக்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா நார்மலில் காட்டணும். உணவுக்கு பின் 160 கீழே வந்திருந்தால் தான் நீங்கள் உணவுலேயே தொடர்ச்சியாக மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ 400 இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. 400 அப்படிங்கிறது கண்டிப்பாக அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் தான். மிக அதிகமான, மிக மிக அதிகமான இரத்த சர்க்கரையின் அளவு. இது நம்ம உணவுலேயே நாம் ஃபாலோ பண்ணுறேன்னு நம்ம மருந்துகளை தவிர்த்தோம் அப்படின்னா என்ன ஆகலாம், எவ்வளோ நாள் ஆகும் அந்த உணவுலேயே நம்ம ஃபாலோ பண்ணி குறையிறதுக்கு எவ்வளோ கால அளவு எடுக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ எவ்வளோ நாள் அதிகமாக இருக்கோ அந்த நாட்களில் அதிகமான இரத்த சர்க்கரையின் அளவு உள் உறுப்புகளுக்கு போகிறதன் மூலமாக இந்த உறுப்புகள் பாதிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தான் அக்யூட் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. திடீர்னு சர்க்கரை கூடுது, மூளைக்கு போகிற இரத்த குழாய்கள் வந்து ஓப்பன் ஆகுது, வெடிக்குது, அக்யூட் ஹெமரஜிக் ஸ்ட்ரோக் வருது, இரத்த சர்க்கரை அதிகமாகுது, திடீர்னு சிறுநீரகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய டியூபியூல்ஸ், அங்கே உள்ள ஒரு ஃபில்டர்ஸ், குளோமரல் ஃபில்டர்ஸ் வந்து என்ன ஆகுது, பாதிக்கப்படுது. ஒரு acute medical renal disease, kidney ஃபெயிலியராக மாறுறதுக்கு நிறைய நிறைய பேர் அந்த மாதிரி பார்க்குறோம். இந்த மாதிரி கால் நரம்புகளில் பாதிப்பு ஏற்படுகிறது. இதெல்லாம் இந்த திடீர்னு சர்க்கரை அதிகரிக்கிறது, அந்த அதிகரித்த சர்க்கரை அதிக நாட்கள் தொடர்ச்சியாக ரத்தத்திலே நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுனால ஏற்படக்கூடிய திடீர் பாதிப்புகள். இதுக்கு வந்து கால அளவு எடுத்துக்காது, வருஷ காலம் அப்படிலாம் எடுத்துக்காது. நான் சொல்கிறது உங்களுக்கு பயமாக இருக்கலாம், ஆனால் பயப்படுத்துறதுக்காக நான் சொல்லலை. இந்த விஷயம் தெரியாததுனால ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து இன்னைக்கு பெரிய பெரிய மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாங்க. போய் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய அட்மிட் ஆகக்கூடிய பெரும்பாலான நோயாளிகள் பார்த்தீங்க அப்படின்னா டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் நோயாளிகள் தான் அட்மிட் ஆகுறாங்க. கிட்னி டிசீஸ் பெரும்பாலும் டயபெட்டிஸ்னால வருது, ஹார்ட் ப்ராப்ளம் டயபெட்டிஸ்னால வருது, சைலண்ட் ஹார்ட் அட்டாக் டயபெட்டிஸ்னால வருது, பிரெயின் பாதிப்புகள் டயபெட்டிஸ்னால வருது. எனவே இந்த ஹாஸ்பிட்டல் இவ்வளோ பெருகி போனதற்கும் அந்த ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டம் அலமோதுறதுக்கும் மக்கள் பெருமளவு பணங்களை கொண்டு போய் அங்கே கொட்டுறதுக்கும் மிக முக்கியமான காரணிகள் இந்த விஷயங்கள் தெரியாததுனால தான். எனவே இதை சொல்லி உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை, இதை சொல்லி அந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறதன் மூலமாக நீங்கள் ஆரம்பத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா விழிப்புணர்வாக இருப்பீங்க. சின்ன சின்ன வைத்தியங்களை சரியாக பண்ணி டாக்டர்களை போய் பார்த்து மருந்து சாப்பிட்டு உங்களை மெயின்டைன் பண்ணிக்கலாம். பெரிய இழப்புகள் இல்லாமல் உங்களை பாதுகாத்து கொள்ளலான்றனால தான் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். எனவே நீங்கள் எங்கே மருந்துகளை ஆரம்பிக்கலாம் அப்படின்னா 200க்கு மேலே இருக்குது அப்படின்னாலே மருந்துகள் ஆரம்பத்தில் நீங்கள் நல்ல உணவு முறைகளை பின்பற்ற முடியும்னா உணவு முறைகள், உடற்பயிற்சி, கூட ஒரு சித்தாயுர்வேத மருந்துகளை எடுத்துக்கோங்க. ஒரு 300 வரைக்கும் நீங்கள் சித்தாயுர்வேத மருந்துகளை எடுத்துகிட்டு வரலாம். ஒரு 2 மாதம் டைம் கொடுக்கலாம்.
2 மாதத்துக்குள்ளே அப்போ கண்டிப்பாக குறையணும், நல்ல நார்மலுக்கே வரணும். வரலன்னா நீங்கள் டயபெட்டாலஜிஸ்ட் போய் பார்க்குறதா நான் அறிவுறுத்துவேன். ரெண்டாவது, 400லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எடுத்த உடனே போய் டயபெட்டாலஜிஸ்ட் பாருங்கள். அதாவது சர்க்கரை வியாதி மருத்துவ நிபுணரை பாருங்கள். ஈவன் அவங்க இன்சுலினே கொடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், மாத்திரைகள் கொடுத்தாலும் எடுத்துக்கலாம். 2 to 3 months ரெகுலராக போட்டு நல்ல உங்கள் ரத்த சர்க்கரை நிலை குறைந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மருந்துகள்லேருந்து வெளியில் வர முடியும். அப்புறம் நீங்கள் இயற்கை மருந்துகளை ஃபாலோ பண்ணலாம், சித்தாயுர்வேத டாக்டர்களை பார்க்கலாம், உணவு முறைகளையும் பின்பற்றலாம். ஸோ இது நம்ம லாங் டைம் பேசிஸ்க்கு நீங்கள் இந்த இயற்கை மருந்துகளையும் உணவு முறைகளையும் கண்டிப்பாக பின்பற்றி கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். ஆனால் அப்போதைக்கு குறைக்கிறதுக்கு கட்டாயம் நீங்கள் 400 இருந்ததுன்னா உங்கள் சர்க்கரை டாக்டர் போய் கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கவே கூடாது. எனவே ரத்த சர்க்கரை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ண முடியும், எப்படி நார்மலாக வச்சுக்கலாம், மருந்துகளே இல்லாமல் எப்படி நார்மலாக நீங்கள் வைத்துக்கொள்ள முடியும், எப்பெல்லாம் நீங்கள் வந்து மருத்துவர் அணுக வேண்டும், என்ன உணவுகளை நம்ம பின்பற்றணும், என்ன பயிற்சிகள் பின்பற்றணும் அப்படின்னு தனித்தனி பதிவுகளாக drsj HotTvயில் டயபெட்டிக்ஸ் அவேர்னஸ் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கிறோம். உள்ளே போய் அந்த வீடியோக்கள் பாருங்கள், குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்துங்கள். சர்க்கரைனால ஒரு காம்ப்ளிகேஷன் கூட வரக்கூடாது. சர்க்கரை இல்லாத நபர் 100 வருஷம் வாழ்கிறாருன்னா சர்க்கரை இருக்கிற நபர்களும் 100 வருஷம் எந்த பாதிப்பில்லாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ விழிப்புணர்வு சொல்கிறோம். பயமுறுத்துறது கிடையாது. போய் பார்த்து நீங்கள் அதை பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பாக சர்க்கரை இல்லாத நபருக்குள்ளே அத்தனை ஆரோக்கியமும் கண்டிப்பாக வாழ்நாளும் உங்களுக்கும் கிடைக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. சர்க்கரை பார்த்து பயப்பட வேண்டிய அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சில தியாகங்கள் பண்ணும், ஒரு சில மாற்றங்கள் பண்ணும், கொஞ்சம் தேவையான நேரங்களில் மருந்துகள் எடுக்க வேண்டும். இது தவிர சர்க்கரைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை. அருமையாக நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.